Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். 2024 ஏப்ரல் மாதத்துக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். 2024 ஏப்ரல் மாதத்தில் சில கிரகங்களின் சேர்க்கை ஸ்பெஷலாக இருக்குது. சுக்கிரன் இந்த மாதம் உச்சமடைகிறார். அதனால் சுக்கிரனை லக்ன அதிபதியாக கொண்ட ராசிகளுக்கும் சுக்கிரனுடைய ராசிகளுக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். அதிக நன்மைகள் கிடைக்கும். சுக்கிரனும் ராகுவும் இணையுது. ராகு தசை நடக்கிறவங்களுக்கு நடப்பில் இப்போ உங்களுடைய சொந்த ஜாதகத்தின்படி ராகு தசை நடக்கிறவங்களுக்கு ராகு தசை இந்த மாதம் அமோகமாக இருக்கும். அந்த ராகு தசை தரும் பலன்கள் இந்த ஏப்ரல் மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ராகு உச்ச சுக்கிரனோட சேர்றார். அதே மாதிரி குருவும் சூரியனும் இணையறாங்க. சூரிய தசை நடக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். சனியும் செவ்வாயும் இணையறாங்க. செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு அவ்வளவு நல்ல பலன்கள் இந்த மாதம் இருக்காது. நமக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கான கிரகம் கோச்சாரத்துல நல்ல நிலைமையில சுபத்துவமா வலிமையா இருக்கும்போது நமக்கு மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும். கோச்சாரத்துல அந்த கிரகங்கள் வலிமை குறைந்து பாவ கிரகங்களோட இணையும் போது நமக்கு பலன்கள் குறைவாக தான் கிடைக்கும். இந்த மாசம் ராகு தசை நடக்கிறவங்களுக்கும் சூரிய தசை நடக்கிறவங்களுக்கும் மிக அருமையாக இருக்கும். செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் குறைவான பலன்கள் தான் இருக்கும். ஏன்னா செவ்வாய் சனியோட இணைகிறார். சூரியனும் குருவும் இணைகிறது ஒரு அரசாங்கத்தால நன்மைகளை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய ஜாதகத்தின்படி, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின்படி உங்களுக்கு சூரிய தசையோ குரு தசையோ நடக்கும்போது நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அல்லது அரசாங்க வேலை, அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது ஆதாயங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தா, ஒரு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது இந்த மாதம் நிறைவேறக்கூடிய மாதமாக இருக்கும். பொதுவாக இந்த மாதம் கிரகங்கள் எல்லாமே ஒரு நல்ல சூழ்நிலையில இருக்கு. ஏன்னா சில கிரகங்கள் ராகு, புதன், சூரியன் இந்த 3 கிரகங்களுமே சுக்கிரனோடவும் குருவோடவும் இணைஞ்சிருக்கிறதுனால சுபத்தன்மை ஏற்பட்டிருக்கு. ஒரு மோஸ்ட்லி எல்லா கிரகங்களும் சுபத்தன்மையோட இருக்கு. அதனால 12 ராசிகளுக்குமே இந்த மாதம் ஒரு நன்மையான அமைப்புகளே நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்கு. ஓவரால் எல்லாத்துக்குமே ஒரு நன்மையான அமைப்பு. ஏன்னா சுப கிரகங்களோட சில கிரகங்கள் எல்லாம் சனி செவ்வாயை தவிர்த்து மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு சுபத்தன்மையோட இருக்கு. சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார்.
குருவோட சூரியன் சேருது, சுக்கிரனோடவும் சூரியன் சேருது. ராகு சுக்கிரனால சுபத்துவப்படுத்தப்படுகிறார். புதன் உச்ச சுக்கிரனோட சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகத்தை அடைகிறார். ஏப்ரல் முதல் 10 நாட்களுக்கு புதன் குருவோட சேர்ந்து சுபத்துவம் அடைகிறார். இந்த மாதிரி கிரகங்கள் எல்லாம் ஒரு சுபத்தன்மையோட இந்த மாதம் இருக்கு. அதனால 12 ராசிகளுக்குமே ஒரு நன்மையான அமைப்பு இந்த மாதம் கண்டிப்பா நடக்கும். கும்பம் கும்பராசிக்கு ஏப்ரல் 2024 எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். உங்களுடைய ராசியிலேயே ஏற்கனவே சனி இருக்கார். இந்த மாதம் செவ்வாயும் உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் இடத்துல சுக்கிரன், ராகு, சூரியன் இந்த 3 கிரகங்களும் அமர்ந்திருக்கு. மூன்றாம் இடத்துல குருவும் புதனும் அமர்ந்திருக்காங்க. இந்த புதன் ஏப்ரல் 10ஆம் தேதி வரைக்கும் 3ஆம் இடத்துல இருக்கார். ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் 2ஆம் இடத்துக்கே வரார் புதன். உங்களுடைய 9ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கார். ராசியிலேயே சனியும் செவ்வாயும் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு இல்லை. ஏற்கனவே சனி இருந்தே மனசுல குழப்பங்களையும் கலக்கங்களையும் மன அழுத்தத்தையும் கொடுத்துட்ருக்கார். இதுல செவ்வாயும் சேர்ந்து அந்த சனியையும் பாவத்துவப்படுத்துறார். செவ்வாயும் பாவத்துவமாகிறதுனால மனசுல இருக்கிற குழப்பங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும், கலக்கங்கள் அதிகமாகும், மன போராட்டங்கள் அதிகமாகும், மனசு அமைதி இல்லாம தவிக்கும் இந்த மாதம். அதையெல்லாம் ஈடுகட்டுற மாதிரி, அதுக்கெல்லாம் ஒரு ஆறுதல் தர மாதிரி இரண்டாம் இடத்துல கிரகங்கள் உங்களுக்கு ஒரு சுபத்துவமா இருக்கு. குடும்ப அமைப்பு இந்த மாதம் நல்லா இருக்கு. இரண்டாம் இடத்துல உச்ச சுக்கிரன் அமர்ந்திருக்கிறது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிற ஒரு மாதம் இது. கண்டிப்பா குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ராகுவோட இருப்பால பல பிரச்சனைகள் குடும்பத்துல ஏற்பட்டுட்டு இருந்தது. ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு குடும்பத்துல பல பிரச்சனைகளும் குழப்பங்களும் வாக்குவாதங்களும் ஏற்பட்டிருந்தது. இந்த மாதம் அதெல்லாம் கொஞ்சம் அமைதியாகி குடும்பத்துல சந்தோஷமும் நிம்மதியும் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். உங்களுடைய 5ஆம் அதிபதி புதன் இந்த மாதம் நீச்ச பங்க ராஜயோகத்துல இருக்கார். குருவோட சேர்ந்தும் இருக்கார். ஏப்ரல் 10 வரைக்கும் குருவோட சேர்ந்திருக்கார். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிற கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். ஏன்னா குருவோட புதன் சேர்றார் ஏப்ரல் 10 வரைக்கும். அதுக்கப்புறம் நீச்சபங்க ராஜயோகத்துல 2ஆம் இடத்துல இருக்கார். குழந்தைகளால உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கும். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளுக்கு தேவையானதை நீங்க செய்வீங்க. குழந்தைகளுக்கு நன்மைகள் நடக்கும். குழந்தைகள் நன்றாக இருப்பாங்க.
அவங்களுக்கு என்னென்ன தேவையோ, அவங்க ஃபீல்டில் அவங்க கரியரில் என்னென்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் இந்த மாதம் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுவாங்க. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட எல்லாமே இந்த மாதம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமும் இந்த மாதம் ஓரளவுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி புதன் நல்ல இடத்துல வலுவாக இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு கை கொடுக்கும். சனியால் ஏற்படுற மனக்குழப்பங்களுக்கு இந்த புதனோட வலு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். திருமண வாழ்க்கை, திருமணம் அமையிறது, வரன் அமையிறது எல்லாமே இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் உச்சமாக இருக்காரு. இரண்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கு. குடும்பம் அமையிற வாய்ப்பு கிடைக்கும். ஏழாம் இடத்தை ஏற்கனவே குரு பார்த்துட்டு இருக்கார். தடைகளை தாண்டியும் ஒரு நன்மைகள் நடக்கிற மாதம் திருமண வாழ்க்கையில திருமணம் கூடுறதுல, வரன் அமையறதுல. ஒரு திருமணம் அமையுது, ஒரு வரன் அமையுது, அதை முழு மனசோட உங்களால் ஏற்றுக்க முடியுமானா அதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு சின்ன மன குழப்பம் ஏற்படும். அதுதான் அந்த செவ்வாயோட பார்வை தர பலன் உங்களுக்கு. அடுத்ததா தொழில். உங்களுடைய கையில பணப்புழக்கம் இந்த மாதம் நல்லாவே இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார் இல்லையா? தனஸ்தானம், தனம், வாக்கு, குடும்பம், இந்த ஸ்தானத்துல தான் சுக்கிரன் உச்சமா அமர்ந்திருக்கார். இந்த மாதம் நல்ல பணப்புழக்கம் இருக்கும் கையில. அதை தொழிலில் இன்வெஸ்ட் பண்றேன், தொழில் வளர்ச்சிக்கு ஏதாவது பண்றேன், தொழிலில் முதலீடு பண்றேன், எனக்கு இந்த வேலையே பிடிக்கல, அந்த தொழில் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன், புதிய கிளையை ஆரம்பிக்கிறேன், தொழிலை மாற்றம் செய்கிறேன், இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் இந்த மாதம் பண்ணவே கூடாது. தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் சனியோட சேர்ந்து பாவத்துவமாக இருக்காரு. சனியும் பாவத்துவமாகி உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். அதனால தொழிலில் நீங்கள் இந்த மாதம் புதுசாக எந்த முடிவும் எந்த பிளானும் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. கிரக சூழ்நிலை மாறும்போது அடுத்த குரு பயிற்சியில் உங்களுக்கு தொழில் ஸ்தானம் நன்றாக அமைய போகுது. அதுக்கப்புறம் நீங்கள் தொழிலில் மாற்றங்களை ஏற்படுத்திக்கலாம், தொழில் ஆரம்பிக்கலாம், தொழிலில் முதலீடு செய்யலாம், இதெல்லாம் பண்ணலாம். இப்போ இந்த மாதம் அமைதியாக இருக்கிறது நல்லது. நீங்கள் ஏழரை சனி முடிகிற வரைக்குமே, முக்கியமாக இந்த ஜென்ம சனி முடிகிற வரைக்குமே இந்த தொழில் ஆரம்பிக்கிறேன், தொழிலில் முதலீடு பண்ணுறேன், தொழில் விரிவாக்கம் பண்ணுறேன், இப்படியெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. குரு பெயர்ச்சிக்கு பிறகு தொழிலில் ஒரு மாற்றம் இருக்கும், தொழிலில் ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுக்கு. வயதானவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கிறது தான் நல்லது. கண்டிப்பாக வயதானவர்களுக்கு அந்தந்த வயதுக்குரிய பாதிப்புகளை தான் சனி ஏற்படுத்துவார். வயதானவர்களுக்கு இப்போ என்ன பண்ண முடியும்? அவர்களுக்கு உடல்நல குறைவை தான் ஏற்படுத்த முடியும். அதனால் வயதானவர்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. நேர நேரம் சாப்பிடுங்க, தூங்குங்க. எப்போவுமே யாராவது துணைக்கு வச்சுக்கிட்டு வெளியில் போங்க. தேவையில்லாத ரிஸ்க் எடுக்க வேண்டாம். மேலே ஏறுறது, ஈரமான தரையில் நடக்கிறது, வழுக்கிற இடத்துக்கு போகிறது, இந்த மாதிரி எல்லாம் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கிற வாய்ப்புகள், வேலை கிடைக்கிற சூழ்நிலை இருக்குது. ஏன்னா இரண்டாம் இடம் தனஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால உங்களுக்கு கையில் பணம் புழங்கணும். அதனால் உங்களுக்கு வேலை கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்குது. மாணவர்களுக்கு உங்களுடைய 4ஆம் அதிபதி உச்சமாக இருக்கார், புதனோடையும் சேர்ந்திருக்கார். அதனால் மாணவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது. டீச்சிங் ப்ரொஃபஷ்னலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மாதம். மாணவர்கள் ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்ல மாதம். வெளியூர் போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுவும் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான அமைப்பாக இருக்குது. ஏன்னா 2ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்தை பார்க்குறார் உங்களுடைய 4ஆம் அதிபதி. அதனால் கல்விக்காக வெளியூர் போகணும், எக்ஸாம் எழுதுறதுக்காக வெளியூர் போகணும், வெளியூரில் போய் படிக்கணும் இப்படிங்கிற உங்களுடைய கனவெல்லாம் இந்த மாதம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாக கும்பராசிக்கு இந்த மாதம் மனசில் பல குழப்பங்கள் இருந்தாலும், உடல் நலத்தில் சில குறைகள் ஏற்பட்டாலும், குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும், குடும்பத்தில் ஒரு அமைதி இருக்கும். குடும்பஸ்தானம் இந்த மாதம் வலுவாக இருக்குது உங்களுக்கு. கும்பராசிக்காரர்கள் வீடு கட்டணும், வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், இதுக்கெல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுடைய 4ஆம் அதிபதி உச்சமாக இருக்கார்ல, சுக்கிரனாகவும் இருக்கார். அதனால் வீடு கட்டுறதுல இது வரைக்கும் ஏதாவது தடைகள் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா கண்டிப்பாக ஜென்மச்சனியில் எதை பண்ணாலும் தடைகளை கொடுத்துட்ருப்பார் சனி. அதனால் வீடு கட்டுறதுல, வாங்குறதுல, வீடு கட்டி பாதியில் நிற்கிது, அதை முடிக்க முடியல, அப்படி என் கிரகப்பிரவேசம் பண்ண முடியல, எல்லாமே முடிச்சாச்சு, 80% முடிச்சாச்சு, இன்னும் லோன் வரலை, ஃபினிஷிங் பண்ண முடியல, முடிச்சு கிரகப்பிரவேசம் பண்ண முடியல, இந்த நிலையிலெல்லாம் இருக்கிற கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வீடெல்லாம் ஃபினிஷ் பண்ணி கிரகப்பிரவேசம் நடத்துறதுக்கு ஒரு ஏற்ற மாதம் நடத்துவீங்க. வீடு விஷயத்தில், வாகனம் விஷயத்துல எல்லாம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிற மாதம் இது.
அம்மாவோட உடல் நலத்துல ஏதாவது உடல்நல குறைகள் இருந்தா கூட இருந்திருந்தா, அல்லது அம்மாவோட மனத்தாங்கல், கருத்து வேறுபாடு இதெல்லாம் இருந்திருந்தா கூட இந்த மாதம் அதெல்லாம் நீங்கும். அம்மாவோட உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும். அம்மாவோட ஒற்றுமையாக இருப்பீங்க. அம்மாவால் உங்களுக்கு ஏதாவது கிடைக்க வேண்டியது இருந்தால் அது கிடைக்கும் உங்களுக்கு இந்த மாதம். உங்களுடைய 9ஆம் அதிபதியும் சுக்கிரன் தான். உங்களுடைய பேரண்ட்ஸால், உங்களுடைய அப்பாவால், அப்பா ஸ்தானமும் உங்களுக்கு ரொம்ப வலுவாக இருக்கு. அப்பாவால் ஏதாவது கிடைக்கணும், பூர்வீகத்தில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கணும், பூர்வீகத்துக்கு போயிட்டு வரணும், நேட்டிவ் பிளேஸ்க்கு போயிட்டு வரணும், குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும் இப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கிற வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாள் வந்து பூர்வீகத்துக்கு போகலை, அப்பா அம்மாவோட சேர்ந்தே இருக்க முடியல அப்படின்னு இருக்கிற கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் ஒரு வெக்கேஷனுக்கோ ஒரு லீவ் போட்டுட்டோ உங்களுடைய அப்பா அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே சந்தோஷமாக இருக்கிற சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குது இந்த மாதம். ஓவரால் பார்க்கும்போது கும்பராசிக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா உங்களுடைய 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் ஒரு நல்ல ஸ்தானத்துக்குரிய அதிபதி உச்சமாக இருக்கிறதுனால அந்த இடங்கள்லாம் அந்த இடத்துல இருந்து கிடைக்கிற அமைப்பெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கிறதுனால இந்த மாதம் கும்பராசிக்கு ஒரு நல்ல மாதமாகவே இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.